I World குடும்பத்தினர் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எனக்கு பின்னாடி ஒரு ப்ளூ கலரில் அந்த பாக்ஸ் பாக்ஸாக தெரியுதா, இது உள்ளதை நம்ம போய் பார்க்க போகிறோம். சவுதி அரேபியாவில் வெஜிடபிள் எப்படி வளர்க்குறாங்க, காய்கறி, அப்புறம் ஒரு சில பழங்கள், அதெல்லாம் எப்படி வந்து இந்த இது உள்ளரையே வச்சு எப்படி வளர்க்குறாங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 பாக்ஸ் இருக்குது, 4 கண்டெய்னர் இருக்குது. முதல்ல கண்டெய்னரில் என்ன வளர்க்குறாங்கங்கிறத நம்ம பார்ப்போம். இது வெளியில் பார்த்தீங்கன்னா 2 ஃபேன் இருக்குது. இந்த ஃபேனுங்க தான் உங்களுக்கு வந்து கூலிங் தரக்கூடியது. ஹீட்டை வந்து வெளியே இழுத்து தள்ளிட்டு உள்ளர வந்து கூலிங்கை கொண்டாந்து கொடுக்கும். உள்ளே உள்ள செடிகள் வந்து வெயிலில் வாடாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஃபேனு. வாங்க இப்போ உள்ளே போய் பார்ப்போம். வா, உள்ளே பார்த்தீங்கன்னா டொமேட்டோ, அரபியில் டொமாட்டோன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் டொமேட்டோ, தமிழில் தக்காளி. அந்த செடியை தான் நம்ம பார்க்குறோம். இது தான் இங்கே வச்சுருக்காங்க. வாங்க மொத்தம் எத்தனை லைனு வருங்கன்னா 1 2 3 4 5 6, 6 லைன் இருக்குது. இந்த 6 லைனில் வந்து சென்டரில் உள்ள 4 லைனில் மட்டும்தான் தக்காளி வச்சுருக்காங்க. பாக்கி அந்த லாஸ்ட்டில் உள்ள 2 லைனும் வந்து மிளகா வச்சுருக்காங்க. ஃபில்லும்பாங்க, சில்லின்னு சொல்லலாம். வாங்க இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே பார்ப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மிளகா. ஃபஸ்ட்டில் இருக்கிறது குண்டு மிளகா, ரெண்டாவது இருக்கிறது நீட்ட மிளகா. இந்த மிளகா தான் ஃபுல்லாகவே இருக்குது, இது ஃபுல்லாக. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி. இது வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருக்கும் இந்த தக்காளிலாம். இது செடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயரமாக வளருது. இப்படியே மேலே எடுத்துகிட்டு வந்து மேலே ஒரு கம்பி மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த கம்பி தெரியுதா உங்களுக்கு? இந்த கம்பியில் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த செடி வந்து கீழே வளையாமல் அப்படியே மேலேயே போயிடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கொடி மாதிரியே வளர்க்குறாங்க. சவுதி அரேபியாவில் பாலைவனத்தில் இப்படி தான் வளர்க்குறாங்க. சவுதி அரேபியாவில் பாலைவனத்துலேயும் விவசாயம் பண்ணுறாங்க. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். வாங்க ஃபுல்லாகவே நம்ம பார்ப்போம்.
தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து மிளகா காய் இப்படி தான் இருக்குது. இது வந்து ஒரு பெரிய சைஸு மிளகா. நம்ம ஊரில் இந்தியாவில் உள்ள சைஸ் கிடையாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து இன்னும் பெருசாகவும் போகும். இது ஒரு சைஸாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய சைஸு, ரொம்ப பிக் சைஸு தான், பெரிய சைஸு மிளகா. இந்த மிளகாலாம் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. இந்தியாவில் இந்த சைஸில் மிளகா இல்லை, வெளிநாட்டில் தான் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நிறைய தக்காளி பழுத்து இருக்குது. இது கொஞ்சம் சின்ன சைஸ் தக்காளி. இதே மாதிரி காயும் நிறையா வச்சுருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். இது ஃபுல்லாகவே இங்கேருந்து அந்த எண்டு வரலுமே இதாக வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு ஜூம் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு ஜூம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே வாங்க, அப்படியே ஒரு பார்வை மேற்பார்வை. இங்கே இருக்கிற தக்காளிலேயே இது கொஞ்சம் பெரிய சைஸாக தெரியுது இந்த பழம், தக்காளி பழம். சவுதி அரேபியாவில் வந்து பாலைவனத்தில் வளர்க்குறாங்கன்னா நம்ம வந்து அது பாராட்டக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்கள் இருக்குது, நிறைய வயல்கள் இருக்குது. அதெல்லாம் இப்போ என்ன ஃப்ளாட்டாக மாற்றிடுறாங்க, விவசாயம் செய்ய மாட்றாங்க, வெளியிலேருந்து வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்தியாவோட நிலமை இருக்குது. இந்தியாவை ஏன் நம்ம பேசணும், நம்ம ஸ்டேட்டையே நம்ம எடுத்துப்போமே, தமிழ்நாட்டை. தமிழ்நாட்டில் எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறாங்க? இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் விவசாயம் பண்ணிங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விவசாயத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவு டெக்னிக்கலாக உதவி செய்ய முடியும். அதனால எந்த மாதிரி டெக்னிக்கலாக விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸை என்னால் கொடுக்க முடியும். ஸோ அதனால் இந்த விவசாயம் பண்ணுறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆலோசனையை கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா ஒரு அண்டைய நாடு Saudi Arabia, இந்த சவுதி அரேபியாலே வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணுறாங்கன்னா கையில் பணம் இருக்குது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவீங்க. இருக்கலாம், கையில் பணம் இருக்கிறவங்களாம் விவசாயம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்னு நான் கண்டிப்பாக வைப்பேன். ஏன்னா இப்போது அதிகம் பணம் உள்ளவங்களாம் யாருமே விவசாயம் பண்ணுறதில்ல. தேவைன்னா அவங்களுக்கு காசை கொடுத்து கடையில் வாங்கிட்டு போயிடுவாங்க. எல்லாமே கடையில் இறக்குமதி ஏற்றுமதி அப்படி தான் பார்க்குறாங்களே ஒழிஞ்சி அரசுலேருந்து மக்கள் வரையிலும் ஸோ இதனால நம்ம நாடு வந்து வல்லரசாகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டும் நமக்கு மக்களாகிய நமக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஃப்ரீ லோன் கொடுத்தா நல்லா வசதியாக இருக்கும். ஸோ கவர்மெண்ட்டுக்கிட்ட நான் கேட்குறது என்னென்னா, ஒரு அண்டை நாடு இது Saudi Arabia. அந்த நாடு வந்து பசுமை வாய்ந்த நாடெல்லாம் கிடையாது. உலகத்திலேயே ரிவர், அதாவது ஆறு இல்லாத ஒரே நாடு எதுனா Saudi Arabia. இந்த சவுதி அரேபியாவில் ரொம்ப ரொம்ப தண்ணி பஞ்சம். இவ்வளோ தண்ணி பஞ்சம் இருந்தும் இந்த பாலைவனத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எனக்கு நம்ம இந்தியாலேயும் இது மாதிரி பண்ணால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்பர் ஒன்னாக கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வர முடியும். ஸோ தமிழக அரசு மக்களாகிய விவசாயம் பண்ணுற மக்களுக்கு வந்து ஃப்ரீ லோன் கொடுங்க. இது வந்து என்னோட நம்ம இந்தியனோட ஒரு குடிமகனோட வேண்டுகோள். கண்டிப்பாக இது தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளும் என்று நம்புகிறேன். வெளியில் நம்ம ஃபேன் பார்த்தோம்ல, அந்த ஃபேனை மட்டும் வச்சு கூலிங் ஆயிடாது. இந்த ஒரு ஃபில்டர் ஒன்று இருக்குது. இந்த ஃபில்டரில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பக்கத்துலேருந்து வர காற்றை இந்த பக்கம் இழுக்கும், ஹீட்டை உள் பக்கம் இழுக்கும். இந்த தண்ணி மூலமாக அதை கூல் பண்ணி இங்கே உள்ள எல்லாத்தையும் கூலிங்காக வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஃபில்டரில் இருக்குன்னு. இதில் வந்து மேலே தண்ணி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் வருது தண்ணி. இது ஃபுல்லாகவே அப்படி தான் தண்ணி வருது. செக் பண்ணிங்கனாலே தெரியும். நம்ம ஃபைனலாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ரைட் சைடில் உள்ளதை பார்த்துட்டோம். இப்போ லெஃப்ட் சைடில் உள்ள மிளகா செடி இது. ரெண்டு பக்கம் கார்னரு. எப்படி ரெண்டு பக்கமும் 4 கவுரு வச்சுருக்காங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த 4 கவுரு இருக்குது. 1 2, அந்த பக்கம் 1 3, அதுக்கு மேலே 1 4. மொத்தம் 4 கவுரு வச்சு அந்த செடி கீழேயும் சாயாமல், எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் கீழே சாயாமல் சேஃப்டியாக நேராக நிற்கிறதுக்கு அந்த செடி. இப்போ இந்த தக்காளி செடி வந்து கொடியாக தான் வளரும். இந்த செடியவே மரம் மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேலே கவுரு போட்டு கட்டி. அதே மாதிரி தான் எல்லா செடியும் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இதில் எல்லாமே பெரிய பெரிய சைஸ் தக்காளி தான். ஒன்று ஒன்று 100 கிராம் நிற்கக்கூடிய தக்காளிலாம் இதில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் இருக்குது. இந்த தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 100 கிராம் நிற்கும் ஒரு தக்காளியை. அந்த அளவுக்கு பெரிய சைஸ் எல்லாம் வளரும். ஓகே, ஃபஸ்ட்டு கண்டென்ட்டு நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு கண்டென்ட்டு பார்ப்போம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை சொல்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஐவேல்டான நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் அழுத்திருங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒன்றை பார்ப்போம். அது வரைக்கும் பாய் பாய்.
Audio Jungle.